வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் நாளை சனிக்கிழமை பெரும்பாலான மாவட்டங்களில் விடுமுறையாக இருந்தாலும் கூட பள்ளிகளுக்கு சில மாவட்டங்களில் முழு வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்குது. 7 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு வேலை நாட்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான். பல்வேறு காரணங்களால் விடுமுறை வழங்கப்பட்ட மாவட்டங்களுக்கு வேலை நாட்களை ஈடுகட்டவும் பாடத்திட்டங்களை முடிக்கவும் இந்த சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம கல்வித்துறை அமைச்சரும் இது குறித்து தகவல் சொல்லியிருக்காரு. பாடத்திட்டங்கள் முடிக்கிற வரைக்கும் சனிக்கிழமைகளில் வகுப்புகள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி. நமக்கு தெரிஞ்சு சென்னை உட்பட பல மாவட்டங்களில் புயல்னால் விடுமுறை விடப்பட்டது. திருநெல்வேலி உட்பட பல மாவட்டங்களில் கனமழையின் காரணமாக வெள்ளம் ஏற்பட்டு அதனால் விடுமுறை விடப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான பகுதிகளில் நாளைக்கு school இருக்குது அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருப்பத்தூர், திருவாரூர், விழுப்புரம், திண்டுக்கல், தஞ்சாவூர், திருநெல்வேலி இந்த 7 மாவட்டங்களில் நாளைக்கு பள்ளிகள் முழு வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் உங்களுக்கு அங்கே 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் 10, 11, 12 வகுப்பு மாணவர்களுக்கு எப்படி இருந்தாலும் சனிக்கிழமை வேலை நாள் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற பள்ளிகளுக்கு விடுமுறை, இந்த 7 மாவட்டங்களில் மட்டும் பள்ளிகளுக்கு முழு வேலை நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.